வாழ்வில் வெற்றி பெற உதவும் பத்து பொன்மொழிகள். ஒன்று. தெளிவான இலக்குகளை நிர்ணயிக்கவும். வெற்றிக்கு முதல் படி நீங்கள் என்ன அடைய வேண்டும் என்பதை தெளிவாக வரையறுக்கவும். இரண்டாவது, விடாமுயற்சி கொள்ளுங்கள். தோல்விகள் வரலாம், ஆனால் மீண்டும் எழுந்து போராடுங்கள். உறுதியே வெற்றியின் சாவி. மூன்றாம், நேரத்தை பயனுள்ளதாக நிர்வகிக்கவும். ஒவ்வொரு நொடியும் மதிப்புமிக்கது. திட்டமிடப்பட்டு செயல்படுங்கள். நான்காவது, தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். அறிவு சக்தி. புத்தகங்கள், பாடப்புத்தகங்கள், அனுபவங்களிலிருந்து கற்றல் தொடரவும். ஐந்தாவது, நேர்மறை மனநிலை வளர்த்துக் கொள்ளுங்கள். என்னால் முடியும் என்று நம்புங்கள். எதிர்மறை எண்ணங்களை விலக்குங்கள். ஆறாவது, உறவுகளை பேணுங்கள். நல்ல உறவுகள் வாழ்க்கையில் ஆதரவாக இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ஏழாவது, உடல் மன ஆரோக்கியத்தை காப்பாற்றுங்கள். ஆரோக்கியமான உணவு, உறக்கம், உடற்பயிற்சி உங்கள் செயல்திறனை அதிகரிக்கும். எட்டாவது, பிழைகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம். அதை வெறுக்காமல் பகுப்பாய்வு செய்யுங்கள். ஒன்பதாவது, மாற்றங்களுக்கு தயாராக இருங்கள். உலகம் வேகமாக மாறுகிறது. புதிய சவால்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளுங்கள். பத்தாவது, தன்னம்பிக்கை கொள்ளுங்கள். உங்கள் திறமைகளை நம்புங்கள். உங்களுக்குள் இருக்கும் சக்தியை உணருங்கள். குறிப்பு: வெற்றி என்பது ஒரு பயணம், இலக்கை விட முக்கியமானது அந்த பயணத்தில் நீங்கள் யாராக மாறுகிறீர்கள் என்பதுதான். ஸ்ட்ராங்.